ஆனால் கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணும். சுண்டல் கொடுக்கலாம், பலதானிய சுண்டல்கள் கொடுக்கலாம். வெறும் கொண்டக்கடலை தான் இல்லை, கொண்டக்கடலையில கொடுக்கலாம், நிலக்கடலையில கொடுக்கலாம், பாசிப்பருப்புல கொடுக்கலாம். சுண்டல் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை நாம் உருவாக்கி கொண்டே இருக்கணும். நம்ம என்னமோ அதை நினைச்சா சுண்டல் அப்படின்னாலே ஒரு சின்ன ஏளனம் பார்வை, ஏ சுண்டலா வேற ஒன்றும் கிடையாதா? ஆனால் நாம் கொண்டாட வேண்டிய உணவுகள் அது ஒண்ணு. காலகாலமாக நம்ம ஊர்ல வந்து நல்ல விழாக்கள்ல, பல்வேறு சடங்குகள்ல, பல்வேறு மத வழிபாடுகள் எல்லாம் சுண்டல் இருக்கிறது. ஆனால் நம்ம வந்து அந்த சுண்டலை வந்து ரொம்ப ஏளனப்படுத்துவோம். தினம் ஒரு சுண்டல் உங்கள் வீட்டில் உங்க குழந்தைகளுக்கு கொடுங்க. நம்முடைய காலை உணவு அப்படிங்கிறப்ப திரும்ப திரும்ப ஒட்டுமொத்த உலகமும் சொல்றது, அதுவும் குறிப்பா இந்தியர்கள், தமிழர்கள், நம்ம புரதத்தை மிக மிக புறக்கணிக்கிறோம். புரதம் நிறைய கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு காலையில இருந்து எல்லாருக்கும் ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி மனசுல நினைச்சு பாருங்களேன். காலையிலிருந்து இரவு வரைக்கும் இன்னைக்கு சாப்பிட்ட உணவுல நம்ம எத்தனை பேர் வந்து நல்ல ஒரு நாளைக்கு தேவையான அளவு புரதத்தை எடுத்திருப்போம்? உடம்பு ஒரு கிலோவுக்கு வந்து பாயிண்ட் எயிட் கிராம் புரதம் வேணும். கணக்கு போட்டுக்கோங்க. அறுபது கிலோ இருக்கீங்கன்னா நாற்பத்தெட்டு கிராம் புரதம் இருக்கணும் உங்களுக்கு. நம்ம அவ்வளவு புரதம் எடுத்திருப்போமா?